மருத்துவர் ஐயா குற்றலிடம் அவர்கள் நினைத்த பெரியவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பெரும்பான்மை மாற்றத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் நேரம் நான் கேட்டுக்கொள்ள நிறுவனி அது கருத்து பல நிகழ்ச்சிகளுக்குச் செல்ல வேண்டும் எனக்கும் நிகழ்ச்சிகள் உள்ளன அதன் திராவிட புலி மருமச்சிக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் டாக்டர் பாகா குபாபிதின் அவர்கள் தனிப்பட்ட முறையிலேயே என் மீதும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மீதும் இருந்த உள்ளவர் என்னை முதலிலிருந்து வாழ்த்திக் கொண்டிருப்பவர் நாங்கள் வலுப்பெற வேண்டும் என்று வெளிப்படையாக அரசு வாழ்த்துகின்றனர் தந்தித்துக்கோள் எல்லாம் ஆழத்தருதி ஒடுக்கப்பட்ட பட்டியல் மற்றும் பணப்பிடிச்ச பொறுப்புகளுக்காகவும் பொதுபான்மையின மக்களுக்காகவும் நீங்கள் தொடர்ந்து தொட்டா தொடர்ந்து நலமோடி இருக்க வேண்டும் என்று மறுத்துவார் அந்த வகையில் அவருடைய அன்பு கட்டணையை ஏற்று அவர் ஒருங்கிணைந்த நிகழ்ச்சி பங்கேற்பது நோக்கை நாங்கள் ஓரிரு நாட்கள் சென்று ஆரம்பித்து பிறகு மூன்று நாட்கள் சென்று சில ஆற்று பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து ஐந்து நாட்கள் நோக்கை ஏற்று வருகிறோம் முப்பது நாட்களும் ஒன்றிருக்க வேண்டும் என்று ஆசைதான் ஆனால் எதாவது வாழ்வில் இருக்க இயலாதவர்களே இறைவன் நாடு நாடு என்று இருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்களில் நல்லன்மை என்று அவர்களும் எனவே புதிய பல அனுபவங்களை இங்கு தந்திருக்கிறது இங்கே நம்முடைய கலீபா அவர்கள் பேசுகிற போதும் மற்ற முன்னணி தலைவர்கள் பேசுகிற போதும் இது பசித்திருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டதல்ல தலைவர் என்பதல்ல பசித்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்வைக்க வேண்டும் என்றால் வசதி படைத்தவர்கள் மட்டுமே நோக்கிருந்தால் போதும் என்று கவிஞர் நாயகர் வழிகாட்டியிருப்பார் பக்கில் கிடக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் நோக்கிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கிருத்தின் முக்கிய நோக்கம் ஏனென்றால் வசித்திருப்பது இரையச்சத்தை உணர்வதற்காகத்தான் என்று இங்கே எடுத்து வைத்தார் இணையச்சம் என்றால் என்ன அச்சம் பல வகையில் உண்டு அதிலே இறையச்சம் என்பது கடவுள் இருக்கிறார் அவர் எப்போதும் நம்மை பார்த்துக்கொண்டே இருக்கிறார் வழிகாட்டிக்கொண்டே இருக்கிறார் மறந்தும் அல்லது மறைத்தும் தவறு செய்யக்கூடாது குற்றம் செய்யக்கூடாது ஒழுங்கியமாக இருக்கக்கூடாது அறம் தவறக்கூடாது அநீதி இறைக்கக்கூடாது இருக்கிற அந்த அச்சம்தான் இறை அச்சம் இறைவன் இருக்கிறார் என்று நம்பினால்தான் இறை அச்சம் வரும் இறைவன் இல்லை என்றால் அந்த இறை அச்சம் இருக்காது அந்த அச்சத்திற்கு ஆங்கிலத்தில் இப்போ ஒரு பிரயணிப்பு மாறவிப்பு சொல்வார் மாறவிப்பு ஏற்ப என்பது ஒராமைப்பு தொடர்பான ஒரு அச்சம் ஒராவி என்பது நீதி நியாயம் ஆகியவற்றை தொடர்பு நீதி என்பது இறைவன் விடுதியில் நெயர்களை நடப்பது என்பதுதான் கடவுள் நம்பிக்கையுள்ளவர்கள் யாருக்கும் தீர் கிடைக்கக்கூடாது யாருடைய சொத்தகையில் திருட இருக்கக்கூடாது பொய் சொல்லக்கூடாது போன்ற இந்த குற்றங்களை எல்லாம் செய்வது சக மனித செய்கிற सीटारियूं अना पलर बाधी